தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர், நாளைக்கு முதல்வரோட பிறந்த நாள்.
தோழர். ஆமாம் தோழர், இன்றைக்கி விடுதலையில் கூட நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு வித்தியாசமான வாழ்த்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
மற்றவர்கள் வாழ்த்து சொல்வதற்கும் தாய் கழகம் வாழ்த்து சொல்வதற்கும் இயல்பாகவே ஒரு பெரிய வேறுபாடு இருக்கும். அவர் செய்த கொள்கை திட்டங்களை சாதனைகளை சொல்லி அவர் நடத்துகின்ற உரிமை போரை நினைவூட்டி சொல்லியிருக்கிறாரு. இந்த திட்டங்கள்லாம் சொல்லிட்டு உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பதில் கவனமாக துல்லியமாக காய் நகர்த்தி வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்துறையிலே நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன் வந்து தமிழ்நாடு வந்து ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிடத்தக்கது அப்படின்னு சொன்ன செய்தியை நினைவூட்டி, ஜனநாயகம், சமூக நீதி, மதசார்பின்மைக்கு விரோதமாக ஒவ்வொரு அடியும் வேகமாக எடுத்து வைக்கின்ற ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்கும் திராணியும் வலிமையும் பொருந்திய தலைவராக இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டத்திற்கே நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கும் நமது ஒப்பற்ற முதலமைச்சரை தாய் கழகம் கொள்கை பாசத்தோடு அன்போடு அரவணைத்து உச்சி மோந்து வாழ்த்துகிறது அப்படின்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். இது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பிறந்தநாள் செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கார்.
ம்
அது ரெண்டாம் பக்கம் வந்திருக்குது. இந்தியாவுக்கே வழிகாட்டியாக நாம் போராட்டத்தை தொடங்க வேண்டும் சொல்கிறார். எது தொடர்பாக அப்படின்னா தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தொண்டர்களுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கார். அதில் என்ன முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, நாம் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சொல்ல வேண்டிய செய்திகள் இருக்குது. அது என்னென்னா, ஒன்று, நமக்கு வந்து அவங்களுடைய மொழிக் கொள்கையை திணிச்சு நிதி தராமல் நிறுத்தி வைக்கிறாங்க, அதனால் அதையும், அதே போல் நம்முடைய வளர்ச்சிக்கு தண்டனை மாதிரி நம்முடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறாங்க. நம்ம கேட்டப்போ கூட அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, இங்கே நாங்கள் குறைக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களே தவிர அவங்களுக்கு அதிகப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லலை. இந்த சூட்சமத்தை புரிந்து கொண்டு வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை ஒட்டியே கீழே ஒரு செய்தி இருக்குது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும் ஒரு கடும் எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றார். நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்புக்கு அநீதிக்கு எதிராக தென் மாநிலங்கள் இணைந்து போராடும் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கார் தோழர்.
அதில் ரெண்டாம் பக்கத்தில் இன்னொரு செய்தி வந்திருக்கு, முக்கியமான செய்தி. தேர்தல் ஆணைய அலுவலகம் முன்பு காலவரையற்ற போராட்டம் மம்தா அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
மேற்கு வங்கத்தில் போலி வாக்காளர்களை நீக்காவிட்டார் தேர்தல் ஆணைய அலுவலகம் முன்பு காலவரையற்ற போராட்டம் நடத்துவோம் என்று மம்தா அவர்கள் கொல்கத்தாவில் நடைபெற்ற திரிணாமுல் மாநில மாநாட்டில் பேசியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையத்தின் உதவியுடன் பாஜக மற்ற மாநிலங்களிலிருந்து போலி வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துள்ளது.
இந்த விஷயத்தில் சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் தேர்தல் ஆணையத்தின் அலுவலகம் முன்பு காலவரையற்ற போராட்டம் நடத்தப்படும். தேர்தல் ஆணையத்தின் செல்வாக்கு செலுத்தவே தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமாரை பாஜக நியமித்துள்ளதா என்ற கேள்வி எழுகிறது.
அதுதான் உண்மை.
ஆமாம், அந்த நிகழ்வில் அந்த பேச்சில் அவங்க கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, 2006இல் நிலம் கையகப்படுத்துதல் எதிர்ப்பு இயக்கத்தின் போது நான் 26 நாட்கள் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி இருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னால் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராகவும் ஒரு போராட்டத்தை தொடங்க முடியும் என்று கடும் எச்சரிக்கையோடு முடித்திருக்கிறார் தோழர்.
இன்னைக்கு தலையங்கம் ஸநாதனம் என்பது இதுதான் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு தலையங்கம் இருக்கார். ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய செய்தி. பொதுவாக இவங்க இந்து ராஷ்டிரம் அமைக்கிறோம், இந்து ராஷ்டிரம் அமைக்கிறோம்னு சொல்கிறாங்களா, அந்த இந்து ராஷ்டிரம்ங்கிறது எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. மத்திய பிரதேசம் ஜபல்பூரில் ஒரு கல்லூரி மாணவி, அவங்க வந்து பாகவதம் புராணங்கள்லாம் பிரசங்கம் பண்ணுறதுல ரொம்ப இதுவானவங்க. அவங்கள பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அவங்க வந்து அவங்களுடைய பேரை வந்து ராதா ஸ்வரூப்ங்கிறது ஒரு பட்டம் அவங்களுக்கு, அவங்க அதுக்காக வாங்கின பட்டம். அவங்க பேரை தேவிகா கிஷோரி அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா கிஷோரி அப்படிங்கிறது வந்து ஒரு உயர்ஜாதி பேர் அங்கே. ஆனால் அவங்களுக்கு அந்த பேரை போட்டு அழைப்பதெல்லாம் அடிக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு கோயில் திருவிழாவில் அவங்களுடைய சரியான பேரை, அதாவது தேவிகா படேல் அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. அது வந்து அங்கே ஒடுக்கப்பட்ட சமூகம். உடனடியாக அந்த அம்மா அந்த அழைப்புதலை பார்த்த உடனே அவங்கள மேலே ஏறி பாட விடலை.
ம்
அதில் வந்து அந்த நாற்காலியில் எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டு இறங்கு, சூத்திர பெண்ணுக்கு வந்து பாடுறதுக்கு அனுமதி இல்லை, இங்கே வந்து பிராமண குலத்தில் பிறந்தவங்க தான் இதெல்லாம் சொல்ல முடியும், பிரசங்கம் பண்ண முடியும், உங்களுக்கு இதை வந்து வெளியில் சொல்லி அந்த வீடியோலாம் வெளியில் வந்திருக்கு. அதன் பிறகு இதற்கு அங்கே வந்து இந்த போராட்டம் பரவி அந்த மாவட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு ஆணையம் வந்து போய் அதில் வந்து விசாரணை நடத்தியிருக்கு. அப்புறம் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை அந்த பகுதி முழுக்க பரவி, ஆனாலும் காவல்துறை வந்து இது வரைக்கும் அப்படி செய்தவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எதிர்காலத்துலேயும் வந்து கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணி அனுப்புவாங்க. இதான் இந்த செய்தியை தான் விரிவாக தலையங்கம் வந்து வந்திருக்குது.
தலையங்கம் சொல்லுவாங்க.
இதுதான் வந்து அவங்க உருவாக்க போகின்ற, அவங்க கட்டமைக்க போகின்ற, கட்டமைப்பதாக சொல்லி கொண்டிருக்கின்ற இந்து ராஷ்டிரத்தினுடைய லட்சணம். அதற்காக தான் ஸநாதனம் என்பது என்னங்கிற தலைப்பில் இதை எழுதியிருக்காங்க.
கொளத்தூரில் நேற்று தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்ட பெரியார் அரசு மருத்துவமனை, அந்த மருத்துவமனை திறந்து வைத்து அவர் உரையாற்றிய போது ஒரு முக்கிய செய்தியை சொல்லியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு வந்து சமூக வலைதளத்தில் மிகவும் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த செய்தி என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி பொறுப்புகளில் பிரதிநிதித்துவம் கொடுப்பதற்காக சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையான சமூக நீதி என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுப்பது தான் சமூக நீதி அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார் தோழர்.
ஒரு முக்கிய செய்தி கடைசி பக்கம் வந்திருக்குது.
ஒன்றிய அரசை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம். அதாவது தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நம்ம கல்வி நிதியை தர மறுத்து அந்த அவங்களுடைய கொள்கையை திணிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அந்த வரிசையில் இன்று ஐஐடியில் கலந்து கொள்ள வந்திருந்த ஒன்றிய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்த மஜும்தார் அவரை கண்டித்து அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாடு அப்படிங்கிற இயக்கம், அந்த இயக்கத்தில் எல்லா மாணவர் அமைப்புகளும் இருக்கின்றன.
மஜூம்தார்
அந்த அடி அவர்கள் நடத்திய போராட்டத்தில் திராவிட மாணவர் கழகத்தினுடைய தோழர்களும் கலந்து கொண்டு முழக்கம் எழுப்பி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த போராட்டம் பரவிக்கொண்டே இருக்கிறது. கண்டிப்பாக ஒன்றிய அரசை பணிய வைக்கும் இந்த மாணவர் கூட்டு இயக்கத்தினுடைய இந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது மட்டும் உறுதி.
காலையிலே கூட நீங்கள் சொன்ன அந்த போராட்டத்தை வந்து தொலைக்காட்சிகளில் நேரலை வந்துருந்துச்சு, நானும் பார்த்தேன். ரொம்ப உணர்ச்சிகரமாக மாணவர்களோட போராட்டங்களும் அதனோட முழக்கங்களையும் பார்க்க நேர்ந்துட்டது. அது இப்போ அதே போன்று பார்த்திங்கன்னா, இது தந்தை பெரியாரின் மண் என்று அவ்வப்போது நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். எங்கே பெரியார் மண் என்று சிலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது நேற்று மீண்டும் நிரூபிக்கும் வகையில் இது பெரியார் உயிர் கலந்த மண் என்பது போன்ற ஒரு நிகழ்வு பழனியில் நடந்திருக்குது. திராவிடர் கழக தலைவர் தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் நேற்று பழனியில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். இது 15ஆம் தேதி சிதம்பரத்தில் நடைபெற்ற பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், பழனி கோயில் அர்ச்சகராக பண்டாரத்தாரர்களை நியமிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இதை ஒட்டி அந்த நடந்த பொதுக்கூட்டத்திலையும் பொதுமக்களும் இந்த தீர்மானத்தை வரவேற்றிருந்திருந்தனர். அவ்வளோ பெரிய எழுச்சியான எந்திரிச்சு கைத்தட்டி வரவேற்றிருக்கின்றனர். அதில் ஒரு சுவையான நிகழ்வு நடந்திருக்கிறது என்னென்னா, தலைவர் பேசிக்கிட்டு இருக்க மேடைக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து 3 மாணவர்கள் மேடை ஏறி வெவ்வேறு தலைப்புகளில் வந்து பெரியாரின் சிந்தனைகளை பற்றி பேசியிருக்கிறாங்க. உணர்ச்சிகரமாக பேசியிருக்கிறதுனால அவர்களை பாராட்டி ஆசிரியர் பொன்னாடையும் புத்தகமும் வழங்கி வாழ்த்தியிருக்கிறார். அந்த பெற்றுக்கொண்டு அவர்கள் கீழே இறங்கி வர்றப்ப பெருந்திரளான கூட்டம் அங்கே இருந்திருப்ப அதில் ஒருத்தர் திடீரென ஒரு முருக பக்தர், அவர் முருக பக்தர் வந்து பெரியாரின் கருத்துக்களை மிகச் சரியாக பேசினீர்கள் என்று மாணவர்களை கைகுலுக்கி பாராட்டி இருக்கிறார். இது படத்தோட விடுதலையின் 8ஆம் பக்கத்தில் வந்திருக்குது. அதனால தான் அது மீண்டும் நிரூபிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நிலையிலும் இது பெரியார் மண்தான் என்பதை இன்றைய செய்தி அதை உணர்த்துகிறது தோழர்.
இதுபோல் ஏராளமான செய்திகள் பக்கத்துக்கு பக்கம் இருக்கின்றன. விடுதலை அனைத்து பக்கங்களையும் வாசகர்கள் படிக்க வேண்டும். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற திராவிட மாணவர் கழக தோழர்களுடைய உரைகள், நேர்காணல்கள் Periyar Vision OTTயில் காண கிடைக்கிறது. அதுபோல் ஏராளமான உரைகள் மற்றும் பல்வேறு செய்திகளை காண Periyar Vision OTTயை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உரத்து சிந்திப்போம், புதிய உலகை படைப்போம். நன்றி.